வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மாரியம்மன் ரகசியத்தை உணர்த்தும் காமாட்சி அம்மன். சாணை பிடிக்கிற போது சுழல்கின்ற கல்லில் இருந்து தீப்பொறிகள் தெரிப்பது போல நமது உயிர் சக்தியின் சுழற்சியில் தோன்றுவது ஜீவகாந்த அலைகள். இதன் மையமாகிய ஆத்மாவில் நமது பரம்பரை அனுபவங்களும் நமது சுயமாக பெற்ற அனுபவங்களும் பிரதிபலிப்பதே மனமும் எண்ணங்களும். மனோ மையமாகிய புருவ மையத்தில் ஜீவகாந்தத்தை உணர்வதற்கு ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று அரக்கர்களை அடக்க வேண்டும் என்பதை காட்டியதே மாரியம்மனின் காலில் மிதிப்பட்டிருக்கின்ற மூன்று அரக்கத்தலைகள். மற்றும் முக்கண் மையமாகிய நெற்றிக்கண்ணை திறக்க தகுந்த குரு மூலம் தீட்சை பெற வேண்டும் என்ற ரகசியத்தை உணர்த்தியது மாரியம்மன் தத்துவம். இதை ஒரு வகுப்பிலே நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கின்றோம். ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்று அரக்கர்களை எதிர்கொள்வதற்கு நமக்கு இரண்டு வகையான திறமைகள், தகுதிகள் வேண்டும். ஒன்று, இவற்றை பற்றிய ஒரு தெளிவான விளக்கம். ஆணவம் என்பது என்ன, அது எங்கே, எப்படி, ஏன் பிறந்தது, அதனால் நம் மனதில் தோன்றிய ஒரு மாயை, வாழ்க்கை பற்றிய தெளிவில்லாத ஒரு அறியாமை எப்படி வருகிறது, இந்த அறியாமையினால் நாம் செய்கின்ற பாவங்களுக்கு துன்பம் வரும் என்று தெரியாமல் செய்கின்ற பாவங்கள், அது கன்மம். இப்போ இந்த மூன்றின் பூர்வீகம் தெரிய வேண்டும். இவற்றை எப்படி எதிர்கொள்வது, எப்படி வதம் செய்வது என்ற வழிவகைகளும் நமக்கு தெரிய வேண்டும். யார் இதை சொல்வார்கள்? அந்த பக்குவத்தை பெற்றவர்தான் சொல்ல முடியும், நான் இந்த வகையிலே இவற்றையெல்லாம் வதம் செய்தேன், இதே போல் நீங்களும் செய்தால் நீங்களும் இந்த மூன்று மலங்களிலிருந்து விடுதலை பெறலாம் என்று அறிந்தவர்கள் தானே சொல்ல முடியும். அப்படி அறிந்தவர்கள் யார் என்றால் உண்மையான அசல் ஞானிகள், சித்தர் பெருமக்கள். அவர்கள் வழி தோன்றலாக அவதரித்த மகான் வேதாத்ரி மகர்ஷி அவர்கள். இப்படி தகுந்த ஒரு குருவிடம் விளக்கங்களையும் அந்த விளக்கத்தின்படி அனுபவங்களை பெறக்கூடிய பயிற்சிகளையும் தியான பயிற்சிகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஞான மார்க்கத்தை, அறிவின் பாதையை சுட்டி காட்டுவதே காமாட்சியம்மன் தத்துவம். அந்த காமாட்சியம்மன் தத்துவத்தை தான் இப்போது நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஆசைகளை பிரசவிப்பது மனம். ஆசைகளுக்கு இன்னொரு பெயர் காமம் என்று சொல்வார்கள். காமத்தை ஆட்சி செய்கின்ற வல்லமை வாய்ந்தவள் காமாட்சி அம்மன் என்பது அவருடைய பொருள். குண்டலினி யோகத்தில் தேர்ச்சி பெற்ற ஒரு தெய்வீக குருவின் மூலம் தியானம் செய்வதற்கான தீட்சையை பெற வேண்டும். 5 புலன் இன்பங்களில் அளவுக்கு அதிகமாக மூழ்கிவிடாமல் மனதுக்கு ஒரு லகான் போட்டு சரியான பாதையில் பயணிப்பதற்கு இந்த காமத்தை ஆள்கின்ற மையம் எது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் சித்தர் பெருமக்களும் ஞானிகளும் சொன்னார்கள். ஆக்ஞா, ஆக்கினை, கமாண்டிங் சென்டர் என்ற புருவமைய தவம், புருவமைய தீட்சை. குருவின் திருக்கரங்களால் சீடனின் மூலாதாரத்தில் இருந்து குண்டலினி சக்தியை ஆக்ஞைக்கு ஏற்றி வைத்து சக்தி ஆகிய மாரியம்மனை இரு புருவங்களுக்கு மத்தியில் உணரச் செய்கின்ற ஸ்பரிச தீட்சையே ஆக்னி தீட்சை. இப்போ அடிப்படையில் தீட்சை என்பது என்ன என்றால், குரு தன் தவ ஆற்றலை கொண்டு சீடனுக்கு கருணையோடு அளிக்கின்ற ஞான ஒளி. உதாரணமாக இப்போ காய்ச்சிய பாலை தயிராக்குவதற்கு உரையூற்றுகிறோம் அல்லவா? இது போல மனதுக்கு மூலமாகிய ஜீவகாந்தத்தை உணர்வதற்காக அருளப்படுகின்ற தீட்சை தான் ஆக்னி தீட்சை. இப்போ உரையூற்றப்பட்ட பால், அதில் கொஞ்சம் தான் தயிர் சேர்க்கிறோம் இல்லையா? அது அசையாது இரவு முழுவதும் ஒரு இடத்துல வைத்து விடுகின்றோம். அடுத்த நாள் அது முழுவதும் தயிராக மாறுகிறது. இப்போ உரை ஊற்றியது சிறிது தயிர் ஒரு இடத்துல, அது பால் முழுவதையுமே தயிராக மாற்றிவிட்டது. இதே போல குரு உயிரின் சேர்க்கை, அவருடைய ஞான தீட்சை என்பது சிறிதளவு தான்.
அதை ஒரு சீடர் கற்றுக்கொண்டு அமைதியாக தொடர்ந்து சில காலம் பயிற்சி செய்கின்ற போது அது உடல் முழுவதும் பரவி நிறைந்துவிடும். எப்படி பால் முழுவதும் தயிராகியதோ அதுபோல் உடல் முழுவதும் தவாற்றல் நிறையும். இதை இன்னொரு உதாரணத்தின் மூலம் பார்க்கலாம். இப்போ மின் நிலையத்திலிருந்து வீடுகளுக்கு மின்சாரத்தை விநியோகிக்கின்ற போது அதன் சக்தியை குறைத்து 240 வோல்ட் என்ற அளவிலே அனுப்புவார்கள். அதை நாம் வாங்கினாலும் நமது பயன்பாட்டுக்கு தேவைக்கு ஏற்ப 40 what bulb, 60 watt bulb, AC, fan என்று பல சாதனங்களை பயன்படுத்துவது போல குரு நமக்கு நமது உடல் தாங்கும் அளவுக்கு தருகின்ற தீட்சையின் சக்தி ஒரு 6 வோல்ட் மின்சக்தி போன்றது. இந்த 6 வோல்ட் மின்சக்தியை எப்படி நாம் ஒரு ஸ்பூன் தயிரை வாங்கி பால் முழுவதும் தயிராக மாற்றிக்கொள்கிறோமோ அதுபோல் இந்த 6 வோல்ட் மின்சக்தியை வாங்கி குருவின் அருளாலும் அவர் தந்த பயிற்சியினாலும் நமது விடாமுயற்சியினாலும் இந்த 6 வோல்ட் மின்சக்தி உயர்ந்து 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 240 மாறும். அதுதான் முழுமை நிலை. இந்த பக்குவத்தின் மூலம் மனம் தனது இச்சைகளாகிய காமத்தை ஆட்சி செய்கின்ற திறம் வந்து சேர்ந்துவிடும். இந்த சிறப்பை பெறுவதற்காக ஆக்னி தீட்சை பெற வேண்டும் என்று காட்டுவதே காமாட்சி அம்மன் தத்துவம். மூலாதாரத்தில் உணர முடியாதபடி அடங்கியிருக்கின்ற குண்டலினி சக்தியை முச்சந்தியாகிய நெற்றிக்கண் ஆகிய புரு மையத்தில் உணர வேண்டும் என்று கோடிட்டு காட்டியது பக்தி மார்க்கம், மாரியம்மன் தத்துவம். அதற்கான ஞான வழியை காட்டுவது, தீட்சை பெற வேண்டும் என்று காட்டுவது காமாட்சி அம்மன் தத்துவம். இப்போ இந்த தீட்சை பெற்ற பிறகு ஆக்னையில் மனவேகம் பீட்டா அலையை, அதாவது 14 முதல் 40 வரை என்ற பீட்டா அலையிலிருந்து ஆல்பா என்று சொல்லக்கூடிய 13 முதல் 8 அலை வரைக்கும் இறங்கி விடுவதால் மனசுக்கு தர்மத்திற்கு முரண்பட்ட ஆசைகள் நம்மை தாக்காது. இதுவே காமத்தை ஆட்சி செய்கின்ற காமாட்சி அம்மன் தத்துவம். தர்மத்தை முன்னே வைத்து ஆசைகளை பின்னே வைக்கின்ற மனப்பக்குவம். பாவம் வராத, துன்பம் தோன்றாத சுகமான வாழ்வுக்கு அடித்தளம். ஆக்னி தீட்சை மூலம் பெற்ற விழிப்புணர்வால் மனதிலே மாயை விலகிவிடும், அதர்மச் செயல்கள் தவிர்க்கப்படும்.
இதன் மூலம் மாரியம்மன் காட்டிய மூன்று அரக்கர்கள், அதாவது ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று அரக்கர்களில் மாயை வீழ்ந்து விடுகிறது, கன்மம் விலகிவிடுகின்றது. இப்போ இந்த இருவரை ஆக்னி தவத்தில் பெற்ற பக்குவத்தில் கொன்றுவிடலாம். இந்த இரண்டுக்கும் மூலமாகிய ஆணவம், அந்த ஆணவத்தை இந்த தவத்தால் கொல்ல முடியாது. அதை எப்படி கொல்வது என்ற ரகசியத்தை காட்டுவது தண்டு மாரியம்மன் தத்துவம். அதை பற்றிய விளக்கத்தை இன்னொரு நாள் பார்ப்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.